எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே கோடை சிறப்பு ரயில். கோடை விடுமுறையை முன்னிட்டு கேரள மாநிலம் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மே 14, 21, 28, ஜூன் 4 ஆகிய புதன்கிழமைகளில் இரவு 11:50 மணிக்கு எர்ணாகுளத்திலிருந்து புறப்படும் சிறப்பு ரயில் 06061 மறுநாள் மதியம் 3:15 மணிக்கு வேளாங்கண்ணி செல்லும். மறுமார்க்கத்தில் மே 15, 22, 29, ஜூன் 5 வியாழக்கிழமைகளில் வேளாங்கண்ணியில் மாலை 6:40 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் 06062 மறுநாள் காலை 11:55 மணிக்கு எர்ணாகுளம் செல்லும். செங்கோட்டை, தென்காசி, ராஜபாளையம், விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக செல்லும் இந்த ரயிலில் ஒரு ஏசி இரண்டடுக்கு படுக்கை வசதி பெட்டி, 3 ஏசி மூன்றடுக்கு படுக்கை வசதி பெட்டிகள், 8 இரண்டாம் வகுப்பு படுக்கை வசதி பெட்டிகள், 4 பொது பெட்டிகள், 2 மாற்றுத்திறனாளிகள் பெட்டிகள் இருக்கும். முன்பதிவு இன்று துவங்குகிறது.